Saattai வலைஞர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஜூன் இருபத்தி ஐந்து சமூக நீதி காவலர் விபி சிங் அவர்களுடைய பிறந்த நாள். விபி சிங் பற்றி தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் என்னென்னா, பிற்படுத்தப்பட்டோர் சமூகங்களுக்கு இடஒதுக்கீடு அப்படிங்கிறத இந்திய அளவில் வாங்கி கொடுத்தவர் விபி சிங். ஆனால் அதையும் தாண்டி இந்தியாவிலேயே ஒரு மிக நேர்மையான மிக முக்கியமான அரசியல்வாதி. அவரை பற்றி மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது விபி சிங் அவர்களாகத்தான் இருக்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஒரு ராஜ குடும்பத்தில் ராஜ்புத் அப்படிங்கிற அரச குடும்பத்தில் பிறக்கிறார் வந்து விபி சிங். அதுலேயும் வந்து அவருடைய அண்ணன் சந்திரசேகர் பிரதாப் சிங், அதற்கு பிறகு விஸ்வநாத் பிரதாப் சிங் அப்படின்னு விபி சிங் பிறக்கிறாரு. இதில் விபி சிங் வந்து ஒரு அரச குடும்பத்தால் தத்தெடுக்கவும் படுறாரு. அதற்கு பிறகு அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரசியலுக்குள்ளேயும் வளர வளர அரசியலுக்குள்ளேயும் வர தொடங்குறாரு. அவர் வந்து அரசியலுக்கு வரும் முன்பே வந்து சட்டம் படித்த ஒரு இளைஞராகவும் இருந்தார். அரசியல் அப்படின்னு பார்க்கும்போது அவர் வந்து முத முதல்ல உத்தரப்பிரதேசத்தில் உள்ளூர் அரசியலில் நேருவினுடைய காலத்திலேயே வந்து ரொம்ப வலுவாக தன்னுடைய அடித்தளத்தை அமைச்சுக்கிறாரு. அதற்கு பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு இரண்டு ஆண்டுகளிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டே வந்து அவர் வந்து முதல் முறையாக நாடாளுமன்றத்துக்கு போகிறாரு. நாடாளுமன்றத்திற்கு போன பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல இந்திரா காந்தியினுடைய அமைச்சரவையிலே வந்து வர்த்தகத்துறையினுடைய துணை மந்திரியாக நியமிக்கப்படுறாரு. இது ஒரு சிக்கலான காலகட்டம். ஆனால் இந்த காலகட்டத்திலையும் கூட வர்த்தகத்துறையில் நடந்த மிக முக்கியமான முறைகேடுகளை, சட்டவிரோத செயல்களை தடுத்த பங்கு வந்து விபி சிங்க்கு உண்டு. அதற்கு பின்பு வந்து இந்திரா காந்தியினுடைய கருப்பு ஆட்சி காலம், எமர்ஜென்சி, அந்த எமர்ஜென்சி நடைமுறைக்கு வருது. அதற்கு பின்பும் கூட விபி சிங் வந்து அந்த கட்சியில் தொடர்றாரு. ஏன் அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள நிறையவே எழும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வந்து ஜனதா தளம் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெறுது. விபி சிங் தான் நின்ற அலகாபாத் தொகுதியில் தோற்று போகிறார். அந்த நேரத்தில் வந்து மற்றொருவர் அந்த அலகாபாத் தொகுதியில் வெற்றி பெற்று ஜனதா கட்சி வந்து ஆட்சி அமைக்குது. ஜனதா கட்சியினுடைய ஆட்சிக்கு பிறகு இவர் மீண்டும் பாராளுமன்ற அரசியலில் இருந்து சட்டமன்ற அரசியலுக்கு, அதாவது உத்தரப்பிரதேசத்தினுடைய மாநில அரசியலுக்கு திரும்புகிறாரு. அதற்கு பிறகு வந்து எண்பதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து எண்பத்தி ரெண்டு வரைக்கும் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். எண்பத்தி ரெண்டுக்கு பிறகு வந்து மீண்டும் பாராளுமன்ற அரசியலுக்குள்ள அவர் வராரு. குறிப்பாக ராஜ்யசபாவில், அதாவது மாநிலங்களவையினுடைய தலைவராக வந்து அவர் பல ஆண்டுகள் இருந்தார். அதற்கும் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து முதன்முறையாக பிரதமராகிறாரு. அவர் பிரதமரான கொஞ்ச நாட்களே வந்துட்டு தேர்தலையும் சந்திக்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து விபி சிங் அவர்கள் வந்து ராஜீவ்காந்திக்கு மிக முக்கியமான உறுதுணையாக இருக்கிறாரு. எண்பத்தி நான்கு தேர்தலில் நானூற்றி நான்கு இடங்கள் ராஜீவ்காந்தி மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை பெறுறாரு. இன்னைக்கும் இந்தியாவில் வந்து எந்த ஒரு கட்சியும் எதிர்பார்க்க முடியாத பாராளுமன்ற வெற்றி என்றால் அது ராஜீவனுடைய அந்த நானூற்றி பதினான்கு அப்படின்ற மிகப்பெரிய இமாலய வெற்றி தான். அந்த வெற்றியை வந்து பெற்றதற்கு பிறகு அவங்க ரொம்ப ஒரு வலுவான ஆட்சி அமைக்கிறாங்க. ஆனால் அந்த வலுவான ஆட்சியின் அடித்தளத்தை அசைத்து பார்த்தது, அதற்கு அதிர்ச்சியை கொடுத்தது அப்படின்னா அது விபி சிங் அவர்கள் தான். ஏன் அப்படி என்ன அதிர்ச்சியை கொடுத்துட்டார் அப்படின்னு நம்மளாம் யோசிப்போம். அந்த ஆட்சியில் விபி சிங் அவர்கள் வந்து முதல் முறையாக நிதி மந்திரி ஆகிறாரு. நிதியமைச்சர் ஆன பிறகு அவர் போடுகின்ற ஒவ்வொரு பட்ஜெட்டும் பல மிகப்பெரிய பண முதலைகளை, மிகப்பெரிய தொழிலதிபர்களை அவர்கள் செய்யும் சட்டவிரோத வரி ஏய்ப்புகளை வந்து பிடிக்க ஆரம்பிச்சாரு. குறிப்பாக இடி, ஐடி மற்றும் இன்னும் சில விசாரணை அமைப்புகளை வச்சு தொழிலதிபர்கள் செய்யக்கூடிய சட்ட முறைகேடுகள் அனைத்தையும் கண்டுபிடித்து அவர்களுடைய தொழில் முறைகேடுகள் அனைத்தையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வராரு. இதனால ராஜீவ்காந்தி அவர்களுக்கு தொழிலதிபர்களிடமிருந்து மிகப்பெரிய அழுத்தம் வருது. அதனால வேற வழி இல்லாம இவரை எப்படியாவது பதவி மாத்தணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடியும் அவருக்கு தரப்படுது. இவர் நல்லபடியாக செயல்படுறார், அதனால மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டாரு, இவரை இப்ப பதவியை மாத்தினா அது வந்து ராஜீவ்காந்திக்கு கெட்ட பேரார் அப்படின்னு அவர் அதை விட நான் பெரிய பதவி தரேன் அப்படின்னு இன்னொரு பதவி கொடுத்தாரு. அதுதான் பாதுகாப்புத்துறை. ஆமா, இராணுவ மந்திரியாக விபி சிங் அவர்கள் எண்பத்தி ஏழுல தன்னுடைய பதவியை வந்து பெறுறாரு. இது என்ன ஒரு விளைவை ஏற்படுத்துச்சு அப்படின்னா, தலை அரிக்கிறவன் கொல்லிக்கட்டையை எடுத்து தலையை சுரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னு ஒரு கதை உண்டு. அந்த மாதிரி தன்னுடைய பிரச்சனையாக இருந்த விபி சிங் அவர்களை பதவி நீக்கம் செய்வதற்கு பதிலாக இராணுவத்துறை மந்திரியாக மாற்றினது ராஜீவ்காந்திக்கு மேல மேல தலைவலியை கொடுத்து அவருக்கு இந்த மிஸ்டர் கிளீன் அப்படிங்கிற அந்த நேமையே முற்று முழுதாக சிதைக்க வச்சது. அதை பண்ணினார் விபி சிங். என்ன அப்படின்னா, இராணுவத்துறையில் நடந்த ஊழல்கள், முறைகேடு, குறிப்பாக நீர்மூழ்கி கப்பல் வாங்கினதுல முறைகேடு, போபர்ஸ் ஊழல் வாங்கினதுல முறைகேடுன்னு பல முறைகேடுகளையும் வெளியே கொண்டு வரதுல மிக முக்கியமான நபராக இருந்தார் விபி சிங். அதோடு ராஜீவ்காந்தியோடு முரண்பட்டு ராஜீவ்காந்தி வேற வழி இல்லாம இனி நீங்களும் நானும் சேர்ந்து பயணிக்க முடியாதுன்னு அவரே விபி சிங்கிட்ட சொல்ல விபி சிங்கும் தன்னுடைய பதவியிலிருந்து விலகிறார். அதற்கு பிறகு இந்த போபர்ஸ் பீரங்கி ஊழல் மற்றும் சில ஊழல்களை சம்பந்தப்பட்ட அமிதாப் பச்சனுடைய உறவினர் மற்றும் அமிதாப் பச்சன் அமிதாப் பச்சன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல அலகாபாத் தொகுதியில், அதாவது விபி சிங் நின்ற அதே தொகுதியில் நின்று வெற்றி பெற்று வர்றாரு. ஹெச் என் பகுகுணா அப்படிங்கிற அதற்கு முன்பு உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சராக இருந்த ஒருவரை தோற்கடித்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடிச்சு அமிதாப் பச்சன் நாடாளுமன்ற உறுப்பினராகிறாரு. அந்த அமிதாப் பச்சனுக்கு இந்த ஊழலில் தொடர்பு இருக்குன்னு சொல்லி மிக பெரும் நெருக்கடிகள். அதனால அமிதாப் பச்சன் பதவி விலகிறாரு. அதற்கு பின்பு அந்த இடத்துல விபி சிங் நின்று வெற்றி பெறுறாரு. அதே நேரத்தில் அந்த தேர்தலில் மிக முக்கியமான மற்றொரு தலைவரும் போட்டியிட்டாரு. அது யாருன்னா பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய நிறுவனர் கன்ஷிராம் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல நானூற்றி பதினான்கு என்ற மிகப்பெரிய வெற்றியை பெற்ற ராஜீவ்காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அந்த மிஸ்டர் கிளீன்கிற அந்த இமேஜ் உடஞ்சி ஊழல்வாதி என்ற பெயரை வாங்கிய பிறகு வெறும் நூற்றி தொண்ணூற்றி ஏழு இடங்களை மட்டும்தான் வெற்றி பெற்றாரு. நானூற்றி பதினான்குலேருந்து நூற்றி தொண்ணூற்றி ஏழுங்கிறது மிகப்பெரிய சரிவாக அன்றைக்கு பார்க்கப்பட்டது. அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு தேர்தலில் கிட்டத்தட்ட பதினான்கு இடங்கள் மட்டுமே வெற்றி பெற்ற ஜனதாதள கூட்டணி கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி மூணு இடங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வெற்றி பெறுறாங்க. இதனால ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கிறார் விபி சிங். பல மாநில கட்சிகளினுடைய எம்பிக்கள் ஆதரவோட ஒரு முழுமையான கூட்டணி ஆட்சி அமைக்கிறார் விபி சிங். ஆட்சிக்கு வந்த உடனேயே மிக முக்கியமான பல சீர்திருத்தங்களை செய்கிறாரு. அதிலும் குறிப்பாக அவருடைய ஆட்சிக்கே மிகப்பெரிய வினையாக வந்து முடிந்த ஒரு வேலையை மிக துணிச்சலாக செய்தார். அதுதான் மொரார்ஜி தேசாய் அவருடைய காலத்தில் போட்ட மண்டல் கமிஷன் அதனுடைய பரிந்துரைகளை நடைமுறைக்கு கொண்டு வரும் விதமாக, அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கும் விதமான ஒரு சட்டம், அதை வந்து அவர் வந்து நாடாளுமன்றத்தை நிறைவேற்றுவதற்கு ஆகஸ்ட் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே பேச தொடங்குறாரு. அதற்கு பின்பு நாடாளுமன்றத்திலையும் பேசுறாரு, சுதந்திர தின உரையில குறிப்பிடுறாரு. இப்படி பல முறை குறிப்பிட்டதற்கு பிறகு மிக பெரும் நெருக்கடிகள் அந்த இடஒதுக்கீட்டை அமல்படுத்துவதற்கு எதிராக வரத் தொடங்குது. இப்படி இடஒதுக்கீடுக்கு எதிராக இவ்வளவு நெருக்கடிகளும் வந்த உடனே விபி சிங் விலகிட்டாரா அல்லது அந்த கொள்கையிலிருந்து பின்வாங்கிட்டாரான்னு கேட்டால் இல்லவே இல்லை. அதே நேரத்தில் பாஜகவுடைய இந்துத்துவ அரசியலுங்கிறது அன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு முயற்சியை மேற்கொண்டு இருந்த சமயமும் கூட, அந்த நேரத்தில் அத்வானி ரத யாத்திரை அப்படிங்கிற பெயரில் இந்தியா முழுக்க பல யாத்திரைகள் நடத்திக்கிட்டு இருந்தார். அதிலும் குறிப்பாக பீகாருக்குள்ள வந்து ரத யாத்திரை நுழையும் போது அங்கே இருக்கிற லாலு பிரசாத் யாதவ் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தவர், அவர் வந்து அத்வானி அவர்களை கைது பண்றாரு. எங்களோடு கூட்டணி வைத்துக்கொண்டு எங்களுடைய ஆதரவிலேயே ஆட்சி அமைத்து விட்டு எங்களுடைய தலைவர்களையே கைது செய்வீர்களா அப்படின்ற ஒரு கேள்வியோட அந்த நேஷனல் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அந்த கூட்டணியிலிருந்து பாஜக தன்னுடைய ஆதரவை விலக்கி கொள்ளுது. இப்படி விலக்கி கொண்டதுனால அந்த விபி சிங்குடைய ஆட்சியும் கவிழுது. விபி சிங்குடைய ஆட்சி கவிழ்ந்த பிறகும் கூட மண்டல் கமிஷனுடைய அந்த வழக்கு என்பது தொடர்ந்து நடைபெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல மண்டல் கமிஷனுக்கான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுக்குது. அந்த தீர்ப்புல இடஒதுக்கீடு என்பது ஐம்பது விழுக்காட்டை விட அதிகமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற தீர்ப்பும் முக்கியமான உள்ளடக்கமாகும். அதையும் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மசூதி இடிக்கப்படுது. ஒருவேளை அன்றைக்கு அத்வானி கைது செய்யப்படாமல் இருந்திருந்தால் எண்பத்தி ஒன்பதுகளுக்கு பிறகு உண்மையாகவே விபி சிங்கினுடைய ஆட்சியிலேயே அந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டிருக்கும். அன்றைக்கு அத்வானி கைது செய்யப்பட்டதுனால தான் பாபர் மசூதி இடிக்கப்படாமல் தடுக்கப்பட்டது என்பதும் மிக முக்கியமான ஒரு விடயம். அதற்கு பின்பும் கூட விபி சிங் அவர்கள் அரசியலிருந்து நிறைய விலகிட்டாரு. ஆனால் நிறையவே அவர் அரசியலிருந்து விலகினாலும் கூட மக்கள் நலன் சார்ந்த அந்த செயல்பாடுகளிலிருந்து அவர் விலகினதே கிடையாது. பல முறை அரசின் கொடுங்கோன்மைக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறாரு. தான் நிதியமைச்சராக இருந்தபோது பல அம்பானி, அதானி போன்ற மிக பெரும் பெரும் நிறுவன தொழிலதிபர்களையே வந்து கதிகலங்க வைக்கும் வகையில பட்ஜெட் போட்ட நிதிநிலை அறிக்கைகளை வாசித்த அந்த விபி சிங் அம்பானிக்கு வந்து அதிகப்படியான நிலங்கள் தாரை வார்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அம்பானிக்கு சொந்தமான நிலத்துல ஏர் ஓட்டுனதும் விபி சிங்குடைய மிக முக்கியமான சாதனை. இப்படியாக சமூக நீதி, பெரும் தொழிலதிபர்களுக்கு எதிரான மக்களுக்கு ஆதரவான நடுநிலையான ஒரு நல்லாட்சி என்பதில் விபி சிங் வெறும் பத்து மாதங்களை தான் நிறைவு செஞ்சாரு. வெறும் பத்து மாதங்கள் தான் அவர் நிறைவு செய்தாலும் கூட அவர் உண்மையாகவே இந்தியாவுடைய சிறந்த பிரதமர்னு இன்றைக்கும் பல மக்கள் நினைச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பதினேழு ஆண்டுகள் ஆட்சி செய்த நேரு, அதற்கு பின்பு பல ஆண்டுகள் ஆட்சி செய்த இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, இப்போது ஆட்சி செய்து கொண்டிருக்கும் நரேந்திர மோடி, இதற்கு முன்பு இருந்த மன்மோகன் சிங், இவர்கள் யாருமே இந்தியாவுடைய சிறந்த பிரதமர் என்று எண்ணத்தக்க வகையில இருந்தாங்களாங்கிறது கேள்விக்குறிதான். ஆனால் வெறும் பத்து மாதங்களே ஆட்சி செய்த ஒருவர் இவர் ஒரு சிறந்த அரசியல்வாதி, இவர்தான் இந்தியாவின் மிகச்சிறந்த பிரதமராக இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லத்தக்க வகையில விபி சிங் அவர்கள் மிகச் சிறப்பான ஒரு பிரதமராக செயல்பட்டார். அப்படிப்பட்ட விபி சிங் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் சிலை எழுப்பப்பட்டிருக்கிறது மிக முக்கியமான ஒரு விடயம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும், இடஒதுக்கீடு இன்னும் அதிகரிக்கப்படணும் என்ற பல சமூக நீதி குரல்கள் காங்கிரசின் பக்கம் இருந்தே ஒலிக்க தொடங்கி இருக்குது. ஆக இப்படி சமூக நீதி குரல்கள் ஒலிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் நம்ம விபி சிங் வந்து நினைவுக்கு வரார். அப்படிப்பட்ட விபி சிங் அவர்களுடைய பிறந்த நாள் தான் இன்று. இன்னும் பல வரலாறு சார்ந்த காணொலிகளை பார்க்க இருக்கிறோம். இணைந்திருங்கள். இது உங்கள் சாட்டை, நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.